இப்போ நம்ம வள்ளலாருடைய சத்திய ஞான சபையில், அதாவது வந்து நம்ம இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற இடம் தான் வந்து ஜோதி ஏற்றக்கூடிய இடங்க. இந்த இடத்துல வந்து நார்மலாகவே வந்து மற்ற நாட்கள் எல்லாமே இங்கே கிட்ட வரது கூட அனுமதி கிடையாதுங்க. இந்த நார்மல் இந்த படிக்கட்டு நீங்கள் பாருங்க பார்த்தீங்கன்னா, இந்த படிக்கட்டை தாண்டி தான் அந்த திரை இருக்குது பாருங்க. இந்த கதவு, இந்த கதவை திறந்தாங்க உள்ளே வந்து அந்த ஆறு திரைகளை நீக்கி ஜோதி ஏற்றுவாங்க. மற்ற தைப்பூச அன்றைக்கு மட்டும்தான் ஏழு திரைகளை விலக்கி வந்து ஜோதி ஏற்றுவாங்க. இப்போ மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு திரைகள்லேருந்து நான்கு திரை, இரண்டு திரை, நான்கு திரை, ஆறு திரைன்னு சொல்லிட்டு மூன்று விதமாக வந்து ஜோதியை காமிப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜோதி நாள்களையும் இல்லை மற்ற மாத பூச நாள்களையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. இங்கே போலீஸ் பாதுகாப்போடு இருப்பாங்க. நம்ம எல்லாமே ஜோதியை பார்க்கணும்னா வெளியே இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த சங்கிலிலாம் இருக்குங்க. இந்த சங்கிலியெல்லாம் எதுக்குன்னு பார்த்தா நம்ம வந்து உடம்புக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ இல்லை உடம்பு சரியாமல் இருந்தாலோ கை கால் வலி இருந்தாலோ இந்த சங்கிலி எடுத்து நம்ம தேய்ச்சோம்னா இந்த வலி வந்து படிப்படியாக குறையும்னு சொல்லிட்டு ஐதீகம். இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து சத்திய வள்ளலாருடைய ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த சங்கிலியை நீங்கள் உடம்பை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடம்பு வலி எல்லாமே போகுங்க. அதுதான் ஐதீகம். வள்ளல் பெருமான் வந்து ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கார். வள்ளலுடைய பெருமானுடைய கொள்கைகளை நம்ம வந்து பின்பற்றுவோம்.